எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் தமிழா சாதிக், இசையமைப்பாளர், இயக்குனர் அண்ட் தயாரிப்பாளர். இன்னைக்கு நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, நம்ம ரெட் அண்ட் ஃபாலோ திரைப்படத்தை பற்றி ஒரு வதந்தி பரவிட்டு வருது. ஸோ அதுக்காக தான் இந்த press meet. Red and follow திரைப்படம் வந்து 5 பிக் பாஸ் பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். ப்ளஸ் அஜய் வாண்டே இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு. அவரோட மனைவி அபூர்வாவும் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து தப்பாக சித்தரித்து savukku shankar அப்படின்ற ஒரு பிரபல யூடியூபர் வந்து நம்ம படத்தை பற்றி தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி போட்டுட்ருக்காரு. போதைப் பொருளில் எடுக்கப்பட்ட படமா இது அப்படின்னு மாதிரி கேட்டு சில செய்திகள் பரப்பியிருக்காங்க. ஸோ அதுக்காக இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கமிஷன் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ப்ராசஸ் இப்போ போயிட்டுருக்கு. அதாவது ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்ணுறான், ஒரு 2-3 ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸை ஒரு க்ரியேட் பண்ணிவிட்டு, நான் ரொம்ப ரொம்ப மிடில் கிளாஸ், நான் ஒரு படம் உருவாக்கி நான் ஒரு விஷயம் பண்ணுறோம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து தப்பாக சித்தரிக்கும் போது அது எப்படி இருக்கும் சொல்லுங்கள். ஒரு போதைப் பொருளுக்கு ஆசை வச்சு நீங்கள் படம் எடுத்தீங்க அப்படி அப்படின்னு மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம் அது?
அதாவது என் பேர் மகேஷ், படத்தோட தயாரிப்பாளர். savukku shankar ஐயா வந்து ட்விட்டரில் போட்ட விஷயத்தை தான் இப்போ நம்ம டைரக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. டைரக்டாக நான் அந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். ட்விட்டரில் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுக்காக சில விஷயங்களை இழுத்து இழுத்து போடுவாங்க இல்லையா? இன்னைக்கு நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் கேஸ் கொடுத்துட்டு வந்திருக்கோம். savukku shankar இதுக்கு பதில் கொடுக்கணும். மான நஷ்ட வழக்கு, இந்த படத்தோட பிஸ்னஸ் தடைப்படத்துக்கான முக்கிய காரணம் அவர். நாங்கள் இந்த படத்தை போதை மருந்து விற்று வந்த காசுல தான் படம் பண்ணியிருக்கணும். ஏனென்றால் எங்கள் படத்தில் அஜய் வாண்டையார்ன்ற ஒரு leading role, one of the leading role person நடிச்சிருக்காங்க. அவங்க மனைவி அபூர்வராவும் நடிச்சிருக்காங்க. அவர் என்ன ப்ராஜெக்ட் பண்ணி அந்த விஷயத்துல போட்டிருக்காருன்னா, யூடியூபாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், இது மாதிரி வந்து நம்ம போதை பொருட்களால் சம்பாரிச்ச காசுல தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்கதா. தயாரிப்பாளர் நாங்கள் இங்கே இருக்கோம், டைரக்டர் இங்கே இருக்காரு. இந்த மாதிரி விஷயத்த எங்களோட கன்சிடர் பண்ணாமலே எங்க போஸ்டரை எடுத்து ட்விட்டர்ல போட்டது ஒரு பக்கம். அது இல்லாம இதை பத்தி போதைப் பொருட்களாலன்னு சொல்லும்போது எங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வர நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு வாங்க, அப்புறம் தான் உங்களோட படத்தோட வியாபாரத்தை பத்தி பேச முடியும்னு சொல்லிட்டாங்க. இப்ப இடைப்பட்ட இதுல வந்து நாங்க தான் வந்து மன உளைச்சல்ல எங்களோட பிஸ்னஸை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாம இருக்கிறதுக்கு காரணம் சவுக்கு சங்கருடைய அவருடையன்னு சொல்றதுக்கு அந்த வார்த்தை கூட வரமாட்டேன்னா அவர் பண்ண இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அவர் கையை உடைச்சப்ப பாவம் ஒரு மனிதனா மனிதாபிமானத்தோட கையை உடைச்சாங்க, இதை உடைச்சாங்க, அழுதாங்க, இதுல போனாங்க. அவர் கடைசியில கஞ்சா வழக்குல கைது செய்யப்பட்டாருன்ற விஷயம் தேர்ந்தெடுத்து பார்க்கும்போது தெரியுது. இப்ப அவர் அந்த கஞ்சா நினைப்பிலேயே எங்களையும் அவர் லிஸ்ட்லயே சேர்க்கணும்னு நினைச்சு எங்க படத்தை இப்படி ஒரு விஷயம் பண்ணதா சொல்லி சொன்னது, இவருக்கு கையை மட்டும் உடைச்சிருக்க கூடாது, வேற எதுனா கூட சேர்த்து உடைச்சிருக்கணுன்ற அளவுக்கு எங்களுக்கு தோணுது. சில மீடியாக்கெல்லாம் இதை கொண்டு போனா பயந்து அவர் பேரை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பயப்படுறாங்கன்னா அவர் ஏதோ ஒரு பொலிட்டிக்கலா பெரிய சப்போர்ட், சென்ட்ரல்லேருந்து சப்போர்ட், இங்கேருந்து சப்போர்ட்னு பின்னாடி பேசுறாங்க. எங்களுக்கு அவருக்கு என்ன சப்போர்ட்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவரை பத்தி சுத்தமா தெரியாது. எங்க படத்தை பத்தி பேச வரும்போது நீங்க யாரு பேசுறதுக்குன்றதை தான் நாங்க சொல்றோம். இந்த வாட்டி இந்த விஷயத்த உதயநிதி ஐயா, சினிமா சார்ந்த விஷயங்கள் துணை முதலமைச்சர், அவர் வந்து கண்டிப்பா இந்த விஷயத்த கோர் பண்ணி கொண்டு போனாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கான இந்த வார்த்தைகள் மற்றவங்களோட கஷ்டப்பட்டு நகையை விற்று சில விஷயங்கள்லாம் பண்ணி கஷ்டப்பட்டு படம் பண்ணுனாங்க, ஜெயிக்கணும்னு முதல் கட்ட நடவடிக்கை முதல் படமுமே வெளில வரும்போது இப்படி ஒரு பிரச்சனைகளோட வர்றதுக்கு savukku shankar முக்கிய காரணமாயிட்டார். அவரோட விளையாட்டு வாய் வித்தைக்கு நாங்க பலிக்கடா ஆகி கஷ்டப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி இப்படி இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர் கஞ்சா வழக்குல போன அவருக்கு திரும்பவும் இந்த வழக்கை சந்திக்கணும்னு ஆசை இருக்குன்னா அதுக்காக தான் நாங்கள் கேஸ் கொடுத்துருக்கோம் கமிஷனர் ஆஃபீஸில். இதை அவங்க முறையா இது பண்ணுவாங்கன்னு நம்பிக்கையில தான் நாங்களும் அந்த விஷயத்தை கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு
அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, <clears throat> ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு படம் பண்ணும்போது எதுக்காக இந்த மாதிரிலாம் தவறான ஒரு விஷயம் இது பண்ணுறீங்க? ஒரு செய்தி என்னன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி பேசணும். அது சம்மந்தமாக இது பண்ணணும். யாரோட நாலேஜ் நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கள் படத்தோட போஸ்டரை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தாங்க? எங்ககிட்ட எங்களோட கண்டென்ட் நீங்கள் எடுத்து போகிறதுக்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தாங்க? இப்போ நாளைக்கு லாபமோ நஷ்டமோ அது யார் ஏற்றுப்பாங்க?
அவர் savukku shankar அவர்களுக்கு என்னன்னா, அவரோட இதெல்லாம் டியூப்ல போய் பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சிஎம் அவர்களுடைய ஹேஷ்டேக் யூஸ் பண்றது, எடப்பாடி அவர்களோட ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி ட்ரெண்டிங்ல கரண்ட்ல உள்ள வீடியோஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா MK Stalin ஐயா அவர்களையும் எடப்பாடி ஐயா அவர்களையும் அந்த யாரெல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்காங்க சம்மந்தம் இல்லாத ஹேஷ்டேக்லாம் பயன்படுத்தி இதை ஒரு ட்ரெண்ட் ஆக்கி யூடியூப் பணம் சம்பாதிக்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்றாங்க இல்லையா? அந்த விஷயத்துக்காக அவரு என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா ஒரு விஷயத்த பண்ணலாம், உண்மை இல்லாத ஒரு விஷயத்த ஆராய்ந்து பண்றவங்க தான் பத்திரிகையாளர்கள்னும் போது அவர் வெறும் யூடியூபரா இல்லை, பத்திரிகையிலும் ஒரு பெரிய ஒரு பேச்சாளர், எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பொலிட்டிக்கலாகவும் பேசக்கூடிய ஒரு நபர்னும் போது அவர் மேல உள்ள மரியாதை இவ்வளவு தானா, இவ்வளோ சீப்பான ஆளா, மற்ற படம் மற்றவனை அழிச்சுதான் நீங்க காசு பார்க்கணுன்ற அளவுக்கு நினைக்கிற ஆளா இருந்தா எங்க படம் ரெட் அண்ட் ஃபாலோன்ற படத்தை நீங்க பயன்படுத்திருக்கீங்க. இந்த படத்தோட பெயரை நாங்க ஆர்சிபின்னு மாத்துறதா இருக்கும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல நீங்க இந்த உங்களுக்கு பயந்து நாங்க மாத்திட்டீங்கன்னு நாளைக்கு சொல்லிடக்கூடாது. ஆர்சிபி ஆல்ரெடி யங்ஸ்டர்ஸ் எல்லாமே லைக் பண்ணக்கூடிய டைட்டிலா இருக்கும்னு நாங்க டைட்டில் ரிவீல் பண்ணதுக்காக ரெடியா இருக்கோம். ஆனா இந்த டைம்ல இப்படி பிரச்சனை கிரியேட் பண்ணும்போது இவருக்கு பயந்து தான் நாங்க வந்து டைட்டில் மாத்திட்ட மாதிரி ஒரு சீனும் கிரியேட் ஆகும்.
இந்த டைமிங்ல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்டுட்டு இது பண்ணி விட்டுட்டு.
ஸோ எங்க பிஸ்னஸ் ஃபுல்லா தடைபட்டிருக்கு. இதனால நஷ்டம், இந்த பிஸ்னஸ்க்கான காசு எல்லாமே savukku shankar அவர்கள் தான் பொறுப்பு இருக்கணுன்றத நாங்கள் கேஸாகவும் கொடுத்துருக்கோம் கமிஷனர் ஆஃபீஸில். கண்டிப்பாக அது முறையிட்டு சில விஷயங்களுக்கு வரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆனால் savukku shankar இதை மாதிரி மற்றவங்க வாழ்க்கையில விளையாடுறத நிறுத்துங்கன்ற நான்.
நேற்று வந்து ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தேன். நான் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அதாவது ரொம்ப மரியாதையாக தான் நான் சொல்லியிருந்தேன். ஐயா இந்த மாதிரியா நாங்கள் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம், நீங்கள் தப்பாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லியிருக்கீங்க. அதை வந்து அதுக்காக நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்டுருங்க. நாங்கள் அதை பற்றி நாங்கள் எதுவுமே பெருசாக எடுத்துக்க மாட்டோம், விட்டுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். ஆனால் அதுக்கு அவர் எந்த அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு பதில் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அடுத்த நாளே நாங்கள் இப்போ இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணோம் பிரதர். நாங்கள் உடனே இன்னைக்கு போயிட்டு கமிஷன் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் நாங்கள் ஃபைல் பண்ணிட்டோம். ஏன்னா இது எப்படியும் விடக்கூடாது. யூடியூப்ல போட்டிருக்காரு, ட்விட்டரில் போட்டிருக்காரு, அவரோட மற்ற சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயுமே போட்டிருக்காங்கன்னும் போது இன்னைக்கு வேறு யூடியூப்ல போட்டிருக்காங்க.
இன்னைக்கு யூடியூப்ல போட்டிருக்காங்க.
ஸோ
இன்னைக்கு யூடியூப்ல அதை மென்ஷன் பண்ணி சில விஷயங்கள் போட்டிருக்காங்க.
ஆமாம், ஸோ அது தவறான ஒரு செயல்.
சொல்லுங்க.
அப்போ நேற்று நாங்கள் மரியாதையாக நாங்கள் ஒரு அறிக்கை நாங்கள் விட்டோம் அவருக்கு. ஆனால் அதுக்கு எந்த ஒரு பதில் எதுவுமே வரல அப்படின்றதால இன்றைக்கி நம்ம கமிஷன் ஆஃபீஸ் வரைக்கும் போக வேண்டிய ஒரு சூழல். ஸோ இன்றைக்கி கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை அலசி ஆராய்ஞ்சிட்டு ஒரு பதிவு போடுங்க. இந்த படத்துக்கு இப்போ நாங்கள் ப்ரொடியூசர்ஸ் அப்படின்றதுனால எங்களுக்கு தெரியுது, இப்போ நாங்கள் தான் ப்ரொடியூசர்ஸ் அப்படின்றது எங்களுக்கு தெரியுது. நீங்கள் சொன்ன இதை நாங்கள் மறுத்து இப்போ நாங்கள் ஒரு அறிக்கை விடுறோம். ஸோ இது நீங்கள் எத்தனை பேர்த்த நீங்கள் அழிச்சிருப்பீங்க, எவ்வளோ தப்பான விஷயங்களை நீங்கள் பற்றி பேசி எவ்வளோ பேரை நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருப்பீங்க. இதெல்லாம் எதுக்கு? இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. ஏன் அடுத்தவங்க வயிற்றுல எதுக்கு இப்படி அடிக்கிறீங்க?
எந்த சப்போர்ட், அரசியல் சப்போர்ட் இருந்தாலும் மக்கள் சப்போர்ட், ஊடகங்கள் சப்போர்ட் இருந்தா, உண்மையான ஊடகங்கள் சப்போர்ட். ஒரு சில ஊடகங்கள் எங்ககிட்டே காசு கேட்குறாங்க, ஒரு சிலர் அவங்க பேரையே பயன்படுத்தாதீங்கன்னு சொல்றாங்க. அதனால உண்மையான உங்களோட சப்போர்ட் இருந்ததுன்னா இன்னொரு வாட்டி கையை மட்டும் இல்லை, இதை மாதிரி தவறு செஞ்சா என்னென்னலாம் உடைக்க முடியுமோ உடைக்கிற அளவுக்கு அவரோட மரியாதையை குறைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த தரம் தாழ்ந்த விஷயங்கள்ல savukku shankar பண்றதை நிறுத்தினா மட்டும்தான் இந்த விஷயம் இதோட நிற்கும். மன்னிப்பு கேட்கணும், மான நஷ்டம், எல்லா விஷயமும் இந்த பிஸ்னஸ் ஆகாததுக்கான பொறுப்பு ஏற்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வெறுத்து போயிருக்கோம்னா, இது வரைக்கும் இவரை பத்தி நாங்கள் பேசினதில்லை. எங்க விஷயத்துல நீங்க தொட்டா நீங்க எந்த கட்சி சப்போர்ட்டுன்னு யார் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டோம், கட்சி சப்போர்ட் இருந்துட்டா எல்லாமே பண்ணிட முடியாதுன்னா அன்னன்னைக்கு கட்சி மாறிக்கிட்டே தான் இருக்கும். மனுஷனா இருக்கிறத மட்டும் மாறாம மனுஷனா நீங்க இருக்கிறதுக்கு கத்துக்கிட்டீங்கன்னா savukku shankar சவுக்கு சங்கரா இருப்பாரு, இல்லைன்னா சவுக்கடி வாங்கக்கூடிய சங்கரா தான் இருப்பாருன்னு திட்டவட்டமா சொல்றேன்.
கண்டிப்பாக நாங்கள் வந்து ஆடியன்ஸை ஒரு என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு தரமான ஒரு படத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ ஜிவின்ற படத்தோட ரைட்டர் தான் இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே எழுதியிருக்காரு. நான் ஒரு மியூசிக் டைரக்டர் தான். இதை நான் பண்ணுற ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம். ஸோ ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்ன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் எல்லாம் ஒரு டீமாக தான் நாங்கள் பண்ணுறோம். ஸோ நம்ம ஆர்டிஸ்டாகவும் பார்த்தீங்கன்னா கருணாகரன், பாலசரவணன், அப்புறம் பிக் பாஸில் இருக்க 5 ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் இருக்காங்க. Yashika Anand, Anitha Sampath, Jangiri Madhumitha, GP Muthu, Robert master. So இவ்வளோ ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே வச்சு இந்த படத்தில் நம்ம ஆமாம்.
பிளாக் ஹோல் ஃபர்ஸ்ட்
அது இல்லாமல் இந்த படம் வந்து first India's black hole movie. So நம்ம இவ்வளோ பெரிய செலவு பண்ணி நம்ம ஒரு படம் பண்ணுறோம். ஸோ அந்த படத்தை நீங்கள் ஒரே ஒரு ட்வீட்டில் நீங்கள் போட்டு உடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி அது நியாயமான ஒரு விஷயமா இருக்கும் சொல்லுங்கள்? எங்க
ஜாலியா ஃபன் கேரண்டியான ஒரு மூவியை டைரக்டர் பண்ணி வச்சுட்டு இந்த விஷயம் நடந்ததுலேருந்து படக்கூடிய சிச்சுவேஷனை savukku shankar
இன்னைக்கு வருத்தப்பட ஒரு ஒரு செயலை நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க. அதுவும் எங்களோட படம் ரிலீஸ் ஆகிற டைமிங்ல நீங்க வந்து எடுத்து போட்டு இது பண்ணி ஏதோ ஒரு போதை காசுல பண்ண படம். தலைப்பு உங்களுக்கு யாரு கொடுக்குறாங்க? இல்லை நீங்களே அப்படி கிரியேட் பண்ணுவீங்களா? இல்லை ரூம் போட்டு யோசிப்பீங்களா? எப்படின்றது ஒண்ணுமே புரியல நான் சத்தியமா.
அப்ப அவர் எடுக்கிற நடவடிக்கைகள், பத்திரிகையாளராக பேசக்கூடிய விஷயங்கள், savukku shankar பண்றது எல்லாமே சல்லித்தனமான வேலையா தான் இருக்கு. அவர் பொய் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காருன்றது எங்க விஷயம் மூலியமா எங்களுக்கு அவரை பத்தின உள்ள நம்பிக்கை. இது வரைக்கும் கை உடைச்சப்ப பாவம்னு நினைச்சேன்னு சொல்றேன்ல, நம்ம ஹியூமன் பீயிங், மனுஷனா ஒரு மனுஷனோட கையை உடைச்சிட்டாங்க பாவம், இதுல ஓடுறாங்க, இது பண்றாங்க, இவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்கன்னும் போது கையோட நிறுத்தாம அடுத்து எதனா பேசினா வாயையும்னு
உடைக்கும்.
வார்த்தையை விடணும்னு வேண்டாம்னு தோணுது. இல்லைன்னா நான் அதையும் செய்யுங்கன்ற அளவுக்கு எப்படி சொல்றது, அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்.
இல்ல காசு போட்டவனுக்கு தான் வழி தெரியும். நீங்க என்ன உட்காந்துட்டு ஒரு ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு அடுத்தவனை பத்தி பேசிட்டு அதுல போட்டு பிழைச்சு சம்பாரிச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஸோ இங்க காசை போட்டு ஒரு ப்ராசஸ், ஒரு படம் பண்றதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்றதுக்கே அவ்வளோ பெரிய ப்ராசஸ் ஆகுது. ஸோ ஒரு படம் பண்றது ஒரு பெரிய யூனிட் ரெடி பண்ணி அவ்வளோ ஆர்டிஸ்ட்டை ஒரு 15-20 ஆர்டிஸ்ட்டை ரெடி பண்ணி ஒரு பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்லாம் ரெடி பண்ணிட்டு எல்லாமே அதுக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸு இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. தொடர்றது எல்லாமே லேக்ஸ் கணக்கில் போகும். ஸோ இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி ஒரு வெளியே ஆகிற போகிற டைமிங்கில் நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா அது எப்படி அது?
இது எங்களோட கூட்டு முயற்சி. வீரமணின்னு ஒருத்தரும் எங்களுக்கு பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாம், வீரமணியான இந்த படத்துக்கு மொத்தம் 3 ப்ரொடியூசர்ஸு.
நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் இழுத்து நாங்கள் இந்த படத்தை பண்ணதுக்கான சிஜி ஒர்க்கு சில இது கொஞ்சம் கொஞ்சமா பைசாவை போட்டு போட்டு இவ்வளோ பண்ணும்போது ஒரே வார்த்தையில எங்களோட நம்பிக்கையை சுக்குநூறா உடைச்சிட்டாரு. அதனால தான் நாங்கள் இவ்வளோ மரியாதை குறைவா savukku shankar அவர்கள்னு சொல்ல வேண்டாம், நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கோங்க, அவர்னு சொல்றது அவருக்கே அவ்வளோ மரியாதைக்கே மரியாதை இல்லாம போயிடும்னு நினைக்கிறேன்.
இந்த படத்துக்கு வந்து மொத்தம் 3 தயாரிப்பாளர்கள். ஒன்று வந்து மகேஷ் ரம்யா அண்ணன், இன்னொருத்தர் வந்து வீரமணி, விழுப்புரம் அபிராமி வீரமணி, அவங்களால இன்னைக்கு வர முடியல. ஸோ மூணாவது வந்து என்னோட மனைவி ஆயிஷா சாதிக்குன்றவங்க தயாரிச்சிருக்காங்க. இது இல்லாமல் 2 கோ ப்ரொடியூசர்ஸ் வேற இருக்காங்க. சுரேஷ் கே ராஜா அப்படின்ற ஒரு கோ ப்ரொடியூசர்ஸ் ஒருத்தர் இருக்காரு. அப்புறம் பிஸ்மி மன்சூர்னு சொல்லிட்டு என்னோட தம்பி, அவரு ஒரு கோ ப்ரொடியூசராக இருக்காங்க. ஸோ ஒரு 5 பேர் சேர்ந்து இந்த படத்தை நம்ம உருவாக்குறோம். அவங்க அந்த 5 பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை உருவாக்கியிருக்கோன்றது எங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஒரு போதை காசுல உருவாக்கப்பட்ட படமா அப்படின்லாம் நீங்கள் கேட்டு எங்கள் போஸ்டர்லாம் போட்டு நீங்கள் அந்த அந்த ஒரு ஹேஷ்டேக்லாம் போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு தவறான செயல் அது.
தனி மனித தாக்குதல் மாதிரி நீங்க யார் யாரோட ஹேஷ்டேக்கை யூஸ் பண்ணி காசு சம்பாதிக்கணுமோ சம்பாரிச்சுட்டு அவங்களே தாக்கி பேசி தான் நீங்க இந்த சம்பளம் வாங்கணும்னா அதுக்கு உங்க வீட்டு நபரையே நீங்க தாக்கலான்ற அளவுக்கு ஒரு கேவலமான செயலை தான் savukku shankar செஞ்சிட்டு இருக்காருன்னும் போது ஒட்டுமொத்த பத்திரிகை ஊடகம் எல்லாமே தலகுனியக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காரு.
இல்லை
எங்களுக்கு முதல் படம்ன்றப்ப அவ்வளோ ஒரு வருத்தமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இது மற்றவங்களுக்கு நடக்காம எங்களை மாதிரி கூட்டு முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு 2 வருஷமா இழுத்து இந்த படத்தை பண்ணவங்களோட வழி மற்றவங்களுக்கு கொடுத்துறாதீங்க. எவ்வளோ பேர் ப்ரொடக்ஷன்ல வந்து புதுசு புதுசாக ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு படம் தயாரிக்கணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி ஒரு வார்த்தை, தவறுதலான ஒரு வார்த்தையில மொத்தமாக அவங்க வாழ்க்கையே பெரட்டி போட்டுறாதீங்க. ஆகஸ்ட்ல ரிலீஸ் பண்றதா இருந்து டைட்டில் மாத்துறதா இருந்த படம் இப்ப டைட்டில் மாத்தினா கூட சவுக்கு சங்கர்ன்ற ரீசனுக்காக தான் நாங்க பயந்து போய் மாத்திட்டோம்னு சொல்லிடுவாங்க.
இந்த ரீசன்ஸ்க்காக தான் மாற்றணும்னு மாதிரி சொல்லுவாங்க.
அதை நான் அழுத்தமா பதிவு பண்றேன். எங்க படத்தோட டைட்டில் RCB.
இல்லை, இவர் போட்டிருக்காரு இங்க பாருங்களேன். போதை காசில் எத்தனை படம் எடுத்தார் அஜய். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து அவர் தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க, சரி ஓகே. பட் எங்க படத்தோட போஸ்டர் நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க? அவரோட ஃபோட்டோவை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதுன்னா, எங்களோட படத்தோட ஒரு போஸ்டரை நீங்கள் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணலாம்? யாரை கேட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
இன்னைக்கு
அதுல எங்களோட பேர்லாம் இருக்கு. அப்போ அந்த அந்த பேருக்கெல்லாம் இப்போ ஒரு கலங்கம் இருக்கு, அதை எப்படி நீங்கள் தொடப்பீங்க?
என்னன்னா ஊடகத்துல பேசி காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சிட்டாரு savukku shankar. அதுல கட்சி சப்போர்ட் இருக்கிறதா ஒரு பிம்பத்தை அவரே கிரியேட் பண்ணிக்கிறாரு. எந்த கட்சியும் சப்போர்ட் இல்லை, எல்லா கட்சியுமே அவருக்கு இதை மாதிரி பேசினாங்கன்னா கையை உடைப்பாங்கன்றது புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் அவர் வாயை அளந்து பேசினா மட்டும்தான் இனிமேல்
இல்லை, நான் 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 என்ன சொல்றேன், பேச வேணாம்னு நான் சொல்ல, நீங்கள் பேசுங்க, கத்துங்க, அழுங்க, என்ன வேணுமோ பண்ணுங்க.
தப்பா பேசாதீங்க.
என்னன்னா விஷயத்த கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுங்க. தெரியாம நீங்க பாட்டு அப்படியே குருட்டா மோக்கில் அடிச்சு விட்டா அது என்ன அர்த்தம்? அது
இனிமேல் savukku shankar டவுட் சங்கரா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். வேற எதுவும் நான் சொல்லறதுக்கு இல்லை.
டவுட்ஸ்
இப்போ நீங்கள் வந்து அஜய் வாண்டியார் வந்து ஒரு லீடாக போட்டிருக்கீங்க. எப்படி அவரை சூஸ் பண்ணீங்க? எதுக்காக அவர் வந்து
பிரதர். படம் வந்து இப்போ அஜய் வாண்டர் வந்து இப்போதான் ப்ரோ ரீசெண்டாக அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ஒரு 1 வீக் எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 வீக் ஒரு 2 வீக்ஸ் இருக்கும், அதுக்குள்ளதான் டேஸ் இருக்கும்.
இந்த படம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடில இருந்து முயற்சின்னு பாருங்க.
இந்த படம் வந்து 2 இயர்ஸ் முன்னாடி நாங்கள் ஸ்டார்ட் பண்ண படம் பிரதர்.
எப்ப நாங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்?
நாங்கள் வந்து இந்த படத்துல மொத்தம் ஒரு 5 ஹீரோஸ் இந்த படத்துல, சரியா? 5 ஹீரோஸ்ல அவரும் ஒரு லீடு. ஸோ அப்போ நீங்க வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாதுல்ல பிரதர்.
அதாவது அந்த படத்துல நடிச்சிருக்க அஜய் வாண்டியார் அவர்களுடைய ஒய்ஃப் அபூர்வா ராவ் பிக் பாஸ்ல ஒன் ஆஃப் the இது அனன்யான்னு இருந்தாங்க இல்லையா, அனன்யா ராவோட சிஸ்டர்.
அவங்களோட ஒரு
ஸோ நாங்கள் பிக் பாஸ் ஆர்டிஸ்ட் எல்லாம் சேர்த்து 5 பேரை சேர்க்கும் போது எங்களுக்கு வேல்யூவான சில விஷயங்களை சேர்க்கணும்ட்டு இது பண்ணோம்.
ட்வின் சிஸ்டர்.
அந்த டைம்ல அவர் ஏடிஎம்கேலையும் கிடையாது. அந்த டைம்ல இந்த மாதிரி விஷயம் நடக்கும் 2 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்காவது என்ன யூகமா தெரியும். ஏதோ ஒரு விஷயம் நடந்ததை பிடிச்சி மொத்த ஒட்டுமொத்த எங்க பிசினஸையும் தடைப்படத்துக்கான ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்கல்ல. ஸோ இப்படி இருக்கும்போது நாங்க எங்க போய் சொல்ல முடியும்?
நாங்கள் இப்போ இந்த அடுத்த படத்துக்கு என்ன ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, அந்த படத்துலயுமே 5 பிக் பாஸ் வின்னர்ஸ் வச்சு நாங்கள் பண்ணலான்னு பிளான் போயிட்டு இருக்கு பிரதர்.
அவர் என்ன சொல்றாருன்னா, போதை காசை வச்சு நீங்க வந்து படம் எடுத்திருக்காரு வந்து அப்படின்னு ஆதாரத்தோட பேசுன்னு பேசுறாரு. அப்படின்னு சொல்றீங்க வந்து.
ஆதாரத்தோட எந்த வருஷம் போஸ்டர் போட்டிருக்காருன்னு பார்த்துட்டு பேச சொல்லுங்க.
ஆமா,
எப்ப அரெஸ்ட் பண்ணாங்க, எப்ப போஸ்டர் போட்டிருக்காங்க. நாங்க இதை டைட்டில் மாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சேர்த்து வச்ச எங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டே இல்லைன்னா சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட்டா தான் சில மீடியாஸ் பயந்து அவர் பேரை சொன்னாலே பயந்து கதறீங்கல்ல, அவருக்கு கட்சி இருக்கு சப்போர்ட் இருக்குன்னு தானாவே பேசுறீங்களே. ஒரு மண்ணும் கிடையாதுன்னு நான் இன்னைக்கு சொல்றேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த போஸ்டர் அவர் போட்டிருக்காரு பாருங்க, உள்ள பாருங்க.
இல்ல, அது அவரோட காசுல தான் வந்து நீங்க படம் எடுத்திருக்கீங்க, அதனாலதான் ஒய்ஃப் எல்லாம் இப்ப நடிக்க வச்சிருக்காங்கன்ற மாதிரி பேசியிருக்காரு.
அவரோட காசு இல்லைன்னா,
இது எப்படி பாக்குறீங்க வந்து?
அதாவது அவர் போதை காசுல தான்ன்றது 2 வருஷத்துக்கு முன்னாடில இருந்து அப்ப அவருக்கு தெரிஞ்சு சொல்ல வேண்டியதானே. பத்திரிகையாளர்னா உண்மையை வெளில கொண்டு வரல, அப்பயே போதை அவருக்கு தெரியும்னா சொல்ல வேண்டியதானே.
இல்லை இல்லை
இவரே கஞ்சா கேஸ்ல உள்ள போனவர் தானே. எந்த கேஸ்ல கையை உடைச்சாங்க அவருக்கு? கஞ்சா கேஸ்ல தானே உடைச்சாங்க. கூட்டா சேர்ந்து கஞ்சா அடிச்சாங்களா?
அதனாலதான் இவர் பேசுறாரா? எங்க படத்துல நடிச்சவர் ஒன் ஆஃப் the part, our main lead எல்லாம் கிடையாது, அவரும் ஒரு லீட். அதுல வந்து
ப்ரோ சீரியஸாக ஒரு ஜென்யூன் டைப் ப்ரோ. வருவார், யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டார்.
எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ப்ரோ.
பைசாக்காக அவஸ்தைப்படுற ஆளும் கிடையாது. நாங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோத்துக்கும் கோஆப்ரேட் பண்ண ஒரு மனுஷன் இந்த மாதிரி விஷயத்துல ஆயிட்டாருன்றதுக்காக அதை பயன்படுத்தி எங்க பிசினஸ் மொத்தமா வந்து முடிக்கிறது இந்த காசுல தான் நாங்க பண்ணோம்னா ப்ரொடியூசர் நாங்க, எங்க கிட்ட நீங்க கேட்டிருக்கணும்.
டோட்டல் டேமேஜ் பண்ணக்கூடாது பிரதர்.
எங்க கிட்ட கேட்க வேண்டிய விஷயத்த விட்டுட்டு ஒட்டு மொத்தமா மீடியாக்கே சொல்ற மாதிரி போதை காசுல படம் பண்ணிட்டாங்கன்னு ஏன் அவங்களாம் நடிக்கக்கூடாது? அதுக்கு முன்னாடி அஜய் வாண்டியார் படம் நடிச்சிருக்காரு. இந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்ல உள்ள விஷயங்களை வச்சு நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்றதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி போஸ்டர் போட்டிருக்கப்ப உங்களுக்கு அந்த மூளை வேலை செய்யாதா சவுக்கு சங்கருக்கு?
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மெயினா பணம் மூலம் வந்து அவர் மூலம் கிடைச்சிருக்கு உங்களுக்கு வந்து, அது மூலம் படம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு ஆதாரத்தோட பேசியிருக்காரு.
அக்கௌண்ட்ல தானே பணம் எப்படி வரும்? பணம் எப்படி வரும்? அக்கௌண்ட்ல தானே. அந்த ஆதாரத்தை பேசுறதுக்கு யாரை வேணாலும் பேச சொல்லுங்க, நாங்க ஆதாரம் கொடுக்கோம்.
சோர்ஸ்
இல்லை
அவருக்கு நாங்க பணம் அனுப்பியிருக்கோம்.
இருக்கு.
பிரதர், நான் தான் தெளிவாக சொல்கிறேன் பிரதர். இந்த படத்துக்கு மொத்தம் வந்து 5 தயாரிப்பாளர்கள் பிரதர். எல்லாமே ஒரு சின்ன பட்ஜெட்டில் உருவான படம் தான். எல்லாமே அவங்களோட. நான் ஒரு மியூசிக் டைரக்டர் பிரதர். காடு வெட்டின்னு ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன். அந்த படத்துக்குமே ஒரு சின்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ரிட்டர்ன் ஃபார்ன்ற படத்துக்கு என் ஒய்ஃபோட ஜுவல்ஸ் அடமானம் வச்சு, sorry RCB அந்த படத்துக்கு என் ஒய்ஃபோட ஜுவல்ஸ் அடமானம் வச்சு எங்கள் வீட்டு இடத்த விற்று.
RCB
ஸோ அண்ணன் வந்து யூஎஸ்ல இருந்தார் ப்ரோ. இப்போ தான் ரீசெண்டாக வந்தார். ஒரு 1 மந்த் இருக்குமா நீங்கள் வந்து, ஒரு 1 மந்த் தான் ஆச்சு. இவர் எனக்கு அமௌண்ட் அனுப்புவார். அந்த அமௌண்ட்டு என்னோட மொபைலில் இருக்குது பிரதர்.
அது எல்லாமே அது இப்ப காட்டணும் அவசியம்.
எனக்கு எல்லாமே எல்லாமே எவிடன்ஸ் இருக்கு என் ஃபோனில். அவர் அமௌண்ட்டை அமௌண்ட்ஸது
அவருக்கு நாங்க அனுப்பின பணம் அவர் எங்களுக்கு அனுப்பியிருந்தா அது வேற இல்லையா? நாங்க அவருக்கு அனுப்பணும்னா எதுக்கு அனுப்பணும்?
நாங்கள் அவருக்கு அனுப்பிச்சிருக்கோம் அமௌண்ட்டு.
நாங்க அவருக்கு அனுப்பியிருக்கோம், அவங்க ஒய்ஃப்க்கு அனுப்பியிருக்கோம், எல்லாமே எங்க கிட்ட இருக்கு.
அதுக்கான எவிடன்ஸுமே எங்ககிட்ட இருக்கு.
சும்மா அடிச்சு விடலான்னு பத்திரிகை
அவங்க ஒய்ஃப்னா சும்மா ஃப்ரீயெல்லாம் பண்ணல, அவங்களுக்குமே சம்பளம் கொடுத்துருக்கோம் பிரதர். அவங்களுக்கும் சம்பளம் கொடுத்துருக்கோம். பெர் டேக்கு இவ்வளோன்னு சொல்லி போட்டு அவங்க எத்தனை நாள் வந்திருக்காங்களோ அத்தனை நாளுக்கான காசும் நாங்கள் எல்லாமே சம்பளம் கொடுத்துருக்கோம்.
நீங்க என்ன நிரூபணம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நாங்க சமர்ப்பிக்க ரெடியா இருக்கோம்.
ஆமாம் ப்ரோ, ரெடியாக இருக்கும்.
ஆனா சல்லித்தனமா சங்கர் அவர்கள்
இப்படி வந்து போதை காசுல எடுத்தேன் வாய.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்க ஒய்ஃபையும் அவரை நடிக்க வச்சிருக்கு, அவரை பணம் கொடுத்து நடிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு
ஒரு ஃபேமஸ்
பிரதர் ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு மேட்டர் தெரியுமா?
அவர் சொல்றாரு.
எங்க படத்துக்கு முன்னாடி அவங்க, சாரி, அவங்க மேரேஜுக்கு முன்னாடி அவங்க எங்க படத்துல கமிட் ஆயிட்டாங்க பிரதர். எங்க படத்துக்கு அப்புறம் தான் அவங்க கல்யாணமே பண்ணாங்க. ஸோ நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
கல்யாண வருஷம் பாருங்க, போஸ்டரோட சர்ச்சை பாருங்க, இதெல்லாம் இயற்கையாவே வந்துச்சு.
போஸ்டர் டேட் பாருங்க.
ஆனா அவங்க ஃபேமஸா இருந்தாங்க. பிக் பாஸ் தங்கச்சியோட அக்கான்னும் போது எங்களுக்கு பிக் பாஸ் 5 பேரை எதுக்கு நடிக்க வச்சோம்? சின்ன சின்ன ஆட்களா இருந்தாலும் ஒரு பெரிய ஆட்களும் கலந்து பிக் பாஸ் ஆர்டிஸ்ட் காமெடி எல்லாரும் சேர்ந்து நாங்க இத்தனை பேரை கொண்டு வரத்துக்கு வியாபாரத்துக்கு அது சப்போர்ட்டா இருக்குன்னா இவ்வளோ போராடணும். நாங்க 2 வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நான் அனுப்ப அனுப்ப படத்தை கொஞ்சம் கொஞ்சமா முடிச்சு இப்ப ரிலீஸ்க்கு ரெடியா ஆகஸ்ட்ல இது பண்ணி RCB title win பண்றப்ப எங்க டைட்டில் ரிலீஸ் பண்றதா நாங்க இவ்வளோ பிளான் பண்ணோம் இந்த டைம்ல.
பட் அடுத்த நாளே வந்து அந்த 11 பேர் இறந்துட்டாங்கல்ல, அந்த கப்பு வாங்கி அந்த மேட்டர்லாம்.
அதனால நாங்க டைட்டில கூட ரிலீஸ் பண்ணோம்.
ஸோ அதனால ஸ்டாப் பண்ணியிருக்கோம் பிரதர். ஸோ அதுக்குமே நாங்கள் ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ ரெடியாக வச்சிருக்கோம். நாங்கள் அந்த ப்ரொமோஷனல் வீடியோவில் தான் டைட்டில் அனௌன்ஸ் பண்ணணும்னு நாங்கள் நினச்சோம். பட் இந்த சுச்சுவேஷன்ஸில் எங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு.
RCB ஒரு என்டர்டைன்மெண்டான படத்தை இவ்வளோ சீரியஸான விஷயத்த பேச வச்ச சவுக்கு சங்கரை நாங்க என்ன சொல்றது?
அவர் வந்து நாங்க ஆதாரம் பேச மாட்டோம், ஆதாரம் பேசுறன்ற மாதிரி ஒரு இடம்
இந்த
அவர் ஆதாரத்தோட பேசுன்றது
பேசியிருக்காரு.
வர சொல்லுங்க பிரதர், வந்து இப்படி உட்கார சொல்லுங்க.
இருந்து ஆதாரத்தோட இங்க பக்கத்துல ஒரு சேர் போறாங்க பேசினாருன்னா இனிமேல் எந்த மீடியாலையும் பேச மாட்டாரு.
ஒரு சேர் போட்டு உட்காந்து பேசுவோம். அவர் என்ன ஆதாரத்தை காட்டுறாருன்னு பார்ப்போம்.
savukku shankar அவர் மீடியால பேசுறதுக்கு என்ன கூப்பிட சொல்லுங்க, இனிமேல் எந்த மீடியாலையும் பேச மாட்டார் savukku shankar. நான் சொல்லி வைக்கிறேன் savukku shankar, மரியாதையோட சொல்லி வைக்கிறேன்.
இப்படி கமிஷனர் ஆஃபீஸ் என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
ஆமா, அவர் மூளை இல்லாதவர்ன்றதை நாங்க நிரூபணம் பண்ணதுக்கான வாய்ப்பா எடுத்து இப்படி பொய் பொருளிய சொல்லி கஷ்டப்பட்டு மேல முன்னேறணும்னு நினைக்கிறவங்கள இப்படி கவுத்து விட்டுட்டாரு.
இல்ல பிரதர்,
மான நஷ்ட வழக்கு, இந்த படம் பிசினஸ் ஆகாததுக்கான காரணம் இவரு. எங்களை கேட்காம அனுமதி இல்லாம போட்டதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அந்த போஸ்ட்டை நீக்கணும், அந்த போஸ்டையும் நீக்கணும் ஃபர்ஸ்ட்.
போஸ்டர் எங்க யூஸ் பண்ணோம்.
இல்லைன்னா savukku மீடியால கேளுங்க, கூப்பிடுங்க, நான் சவுக்கோட ரெடியா வரேன். savukku ரெடியான்னு கேளுங்க, என்ன ப்ரூஃப் வேணும்னு கேளுங்க. ப்ரூஃப் அவரா உருவாக்கிடுவார்னா எல்லாத்தையும் தான் பேசுறாரு. வேண்டாம், நான் எதனா அப்புறம் வந்து ஆதங்கத்துல நாங்க பேசுறோம்னு ஆயிடும். மரியாதையும் கொடுக்குறேன், மரியாதை இல்லைன்றதையும் வார்ன் பண்றேன் savukku shankar.
இல்ல பிரதர் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா பிரதர், ஓப்பனாக சொல்றேன். நான் என்ன கேட்குறேன், அஜய் வாண்டியன்றவர் இப்போதான் ரீசெண்டாக வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அஜய் வாண்டியர் அவர் இருந்தார். ஸோ அப்போல்லாம் அவரை பற்றி பேச வேண்டியதுன்னா, இப்போ இந்த யூடியூப் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம்னா, கரண்ட்லி ட்ரெண்டிங்ல என்ன விஷயம் இருக்கு அதை பற்றி பேசினாதான் நம்மளை பார்ப்பான் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கி அவங்க யோசிச்சு வச்சுக்கிறாங்க.
இதனால யார் பாதிக்கப்படும்?
ஸோ இதெல்லாம் இதில் அவங்க பண்ணுறதுனால வியூஸ் போகுது, அவங்களுக்கு காசு கிடைக்குது. ஸோ இதனால பாதிக்கப்படுறது யாரு? அப்போ நான் என் ஒய்ஃபோட ஜுவல்லாம் வச்சு எங்கள் வீட்டு இடத்த வச்சு நான் 4 பேர்ட்ட நான் காசு வாங்கி நான் படம் பண்ணுறேன், அப்போ நான் முட்டாள், நான் பைத்தியக்காரன். நீ வந்து ஒரு ரூமில் ஏசியை போட்டு உட்காந்துட்டு ஒரு கேமரா வச்சுட்டு நீ வந்து என்ன வேணா பேசுவ, வீடியோ போடுவ, அதை வச்சு நீ சம்பாரிச்சு சாப்பிடுவ. அப்போ நான் பார்த்துட்டு நான் எப்படி நான் வேடிக்கை பார்க்க முடியும் சொல்லுங்க?
இது கண்டிப்பா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சினிமால பெரும் பொசிஷன்ல இருக்கக்கூடியவர். அவர் சப்போர்ட் பண்ணி இந்த விஷயத்தை திரும்ப அவர் எதுவும் பண்ணாதப்பயே அவர் கையை உடைச்சது அவரு இவருன்னு பேரை கொண்டு போன அவருக்கு திரும்பவும் எதை எதை உடைக்கணுன்றதுக்கு இது ஆதாரத்தோட தேவையில்லாத விஷயமா கொண்டு போயிடாதீங்க. அதனால மரியாதையா பேசக்கூடிய விஷயத்த கரெக்டா பேசி முடிச்சு இதை சுமூகமா நீங்க மன்னிப்பு கேட்டு இந்த விஷயத்த நீக்கிட்டு
எங்க சைடு நாங்கள் என்ன டிமாண்ட் வைக்கிறோம்னா, அந்த போஸ்டர் டெலீட் பண்ணணும். யூடியூப்ல எங்களை பற்றி பேசுனது அந்த வீடியோஸ் அவர் அவங்கள பற்றி பேசியிருக்காங்களோ, நீங்க யாரை பற்றி வேணா பேசுங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. எங்கள் போஸ்டர் நீங்கள் யூஸ் பண்ணிருக்கீங்க, அந்த போஸ்டர் ரிமூவ் பண்ணணும். எங்களோட இது அவ்வளோதான். நான் உங்ககிட்ட சண்டை போடணும், உங்களை இது பண்ணணும், அதெல்லாம் எங்களோட இது தேவையே கிடையாது.
மன்னிப்பு கேட்கணும் கண்டிப்பா.
ஆமாம், மன்னிப்பு கேட்குறோம் கண்டிப்பாக. ஏன்னா எங்கள் போஸ்டர் நீங்கள் யூஸ் பண்ணிருக்கீங்க.
இப்படியே விட்டுட்டு நாளைக்கு போட்டுட்டு போஸ்டர் ரிமூவ் பண்றதா இருந்தா savukku shankar இதே தப்ப தானே நாளைக்கு பண்ணிட்டு இருப்பாரு.
ஆமாம்,
கஷ்டப்படுறவங்களுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியணும். நீ கஷ்டப்படாம ஏசில உட்காந்துட்டு இஷ்டத்துக்கு உன் வார்த்தையை பேசிட்டு அந்த ட்ரெண்டிங்ல உள்ள விஷயத்த பேசிட்டு நீனு ஒருமையில பேசினதுக்கு மன்னிச்சிருங்க savukku shankar ஐயா, ஓகேவா? நீங்க ஓகேவா? மரியாதை நீடிக்கணும்னா நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் காதுல வாங்கிக்கோங்க.
இல்லை பிரதர், காசு போட்டவனுக்கு தான் அதோட வழி தெரியும். சொல்லுங்க.